ராஜன் நந்தவனத்தை அழித்தவர்களிடத்தில் சண்டைக்கு போவதாக கூறினார். அது என்ன விஷயம் என்று தாங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு முடிவெடுங்கள், பட்டென்று முடிவெடுங்கள்.
அதாவது போட்டு
அதாவது சிங்கார நந்தவனத்தை, சிங்கார நந்தவனத்தை ஏதோ ஒரு சிறுவனாகப்பட்டவன் அழித்து விட்டான். அதனால அண்ணவனிடத்திலே சென்று சண்டை சமரகளத்தில் சென்று நான் போய் சென்று வருகிறேன் என்று என் தேவிமார்கள் வேண்டாம், அண்ணனாகப்பட்ட அங்குதேசாதிபதி கர்ணன் இருக்கிறார் அல்லவா, அண்ணவன் அழைத்து ஒரு வார்த்தைக்கு அப்படி என்று சொன்னார். அதற்காக தான் தங்கள் அழைத்தேன்.
இதோ தம்பி, இருந்தாலும் அரண்மனையில் இன்னும் தேவிமார்கள் இருக்கிறார்கள். அவரையும் அழைத்த பிறகு அப்புறமேட்டு சின்னார்ஜுனை அழைக்கலாம்.
அம்மா ராசாத்தி, சாமி, நந்தவனத்தை அடுத்தவனு ஒரு சிறுவை, சரியா?
அதாருது
நீ நாடாளு சக்கரவர்த்தி இருங்கடி.
உண்மைதான்.
நாடாளு சக்கரவர்த்தி சென்று ஒரு சிறுவனோடு சண்டையிட்டா மற்ற மன்னன் என்ன நினைப்பார்? அதனால
போய் போய் ஒரு சின்ன திருவனிடத்திலே 56 நாட்டுக்கு மாமன்னனாக விளங்கக்கூடிய எட்வான் சக்கரவர்த்தி துரியோதன மன்னன் போர் புரிவதா அப்படி என்று இழிவாக பேசுவார்.
அப்படின்னு எழில் நகையா ஏழுன்னு பேசுவார்.
உண்மைதான்.
ஏன்னா நம்ம வீட்டுல திருமணத்தை சும்மா இருக்கிறான். யாரு? சின்ன அர்ஜுனன். அவனும் நந்தவனத்துக்கு சிறுவன், இவனும் சிறுவன். சிறுவனுக்கு சிறுவன் அனுப்புனா அவன் கையில் இவன் செத்தானா, அவன் கையில் அவன் செத்து நமக்கு என்ன போகுது?
யாரு சேர்த்தாலும் நம்மளுக்கு தான் லாபம்.
அதனால
தம்பி, இதோ உன் மனைவியாகப்பட்ட பான்மதி கூறுவது சரிதான். இதோ ஒரு சின்னஞ்சிறு பாலகனை நம் போய் நம்ம அந்த சமர்க்களம் செய்வதா? அது தவறு. இதோ உன் மனைவியாகப்பட்ட பான்மதியை கூறும் பிரகாரம் சின்னர்ஜுன் அரண்மனையில் இருக்கிறான். அவனை அழைத்து அந்த அழித்தவனை கொண்டு வர சொல்லுகிறான்.
பேசிட்டு இருக்க ஏன் மைக் கொடுக்குற?
ஆகட்டும்.
உண்மைதாங்க. ஏன்னா இங்கிருந்து சின்னஞ்சிறு போய் ஒருவேளை அங்க நந்தவனத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பையன் செத்துட்டாலும் நம்மளுக்கு லாபம் தான், இந்த சின்ன அர்ஜுனன் செத்துட்டாலும் லாபம் தான்.
உண்மைதான்.
ஆக மொத்தத்துல ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், யார் செத்தாலும் நமக்கு நன்மை தானே.
ஆமா,
உண்மைதான்.
அண்ணவா, ஊராம்பள்ளி ஊற்று எடுத்தாலும் தாம்பள்ளி சதமாகாது.
உண்மைதான்.
என்னைக்கானாலும் எதிரி பிள்ளை எதிரி பிள்ளை தானே.
ஆமா.
இவன் கையில அவன் சாப்பிட்டு அவன் கையில இவன் செத்து நமக்கு என்ன போகுது? ஒரு தொல்லை ஒழிட்டு முன்ன கூப்பிடு. யார் இவன்? அடி திருவிடவாது போய் கூட்டிய போ சீக்கிரம்.
பேரப்பிள்ளையாகப்பட்ட சின்னர்ஜுனனாகப்பட்டவன் என் அரண்மனையில தான் இருக்கிறான்.
எல்லாரும் ஒண்ணு சேர்த்தான் கழுவி கழுவி குடிப்பேன், கூட்டிட்டு போ.
என்னிடத்தில் பாசம் அதிகம் உள்ளவன். நான் அழைத்து வருகிறேன், சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
யாருக்கு கண்ணம்மா? என்னத்திர அப்படி பாக்குற?
புன்னடகி.
அம்மம்மா, சிறிய பாட்டியாகப்பட்ட திருவிழை அழைத்தார் என்று,
ஓ திரிவேணி, தெளிவா பேசு.
திருவேணி அழைத்தார் என்று என் பேர பிள்ளையாகப்பட்டு சின்ன அர்ஜுனனை அழைத்து வா.
திரிவேணி அழைத்தார் என்று ஓ பேராண்டி வா. இவே இந்த பலகாரமாகத்தானே. ஓ இந்த பிரகாரமா? இந்த பிரகாரமாகத்தானே திரிவேணி மாதாகப்பட்டவள் தன் பேரப்பிள்ளையாகிய சின்ன அர்ஜுனனை அழைக்க இப்பொழுது சின்ன அர்ஜுனன் சபை தர்பார் மற்ற விஷயம் பெண்ணார்.
இதை காட்டு.
ஹலோ ஆஃப் பண்ணி.
ஹரி.